Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ஒரே ஒரு டம்ளர் மட்டுமே யூஸ் பண்ணி கோதுமை ரவையில் ஒரு சூப்பரான அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை இட்லி தோசைக்கு பதிலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபிக்கு நான் ஒரு டம்ளர் மட்டும் கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. நம்ம கோதுமை ரவை எவ்வளோ தான் எடுத்தாலும் ஒரு கப்பு அல்லது டம்ளர் அளவு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்தோன்னா 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும். இதே கப்பில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கப்புனா 2 கப் அளவு தண்ணி ஊற்றணும். நான் எடுத்துருக்கிற கோதுமை ரவையில் தூசி எதுவும் இருக்காதுங்க, சுத்தமானதாக இருக்கும். அதனால் டேரெக்டாக 2 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். உங்கள் இதில் தூசி ஏதாவது இருக்குது அல்லது கழுவணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், சல்லடை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கோதுமை ரவையை அதில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. 2 பங்கு அளவு தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேங்க. ஒரு 2 விசில் அடிக்க விட்டாலே போதும். அடிலையும் ஒட்டாது, குழையாமல் நல்லா பொழு பொழுன்னு ரெடி ஆயிருங்க. இப்போ நான் முளைக்கட்டின பாசிப்பயிறு, கேரட்டு, தக்காளி, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கேப்சிகம், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி நிறைய போட வேணாம், ஒரு பழம் போட்டாலே போதும், சின்ன பழமாக இருந்துச்சு அப்படின்னா. பாருங்கள், அதுக்குள்ளேயும் கோதுமை ரவை வெந்துருச்சு பாருங்கள். அடியிலலாம் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்ல பொழு பொழுன்னு ரெடி ஆயிருச்சுங்க. களி மாதிரி குழையவும் இல்லை, கரெக்டான பக்குவத்தில் வெந்துருச்சு. நான் எண்ணெய் கூட சேர்க்கலைங்க, சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இதே நம்ம டேரெக்டாக உப்புமா செய்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் பிசு பிசுன்னு ஆகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம் நம்ம. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 டீஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்க்குறது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டு ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். உங்களுக்கு கடலை பருப்பு போடுறது பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. எனக்கு பிடிக்கும், அதனால் நான் அரை டீஸ்பூன் போட்டுட்டேன். உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட இதுலேயே சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்த அளவு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா இன்றைக்கி சேர்த்துருக்கேன். காரம் மொத்த காரமே இதாங்க, அதனால் நீங்கள் பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா போடணுன்னாலும் போட்டுக்கலாம். எனக்கு 2 போதுமானது, அதனால் 2 மட்டும் போட்டுட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரையும் வறுத்து விட்டுக்க போகிறேன். வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயமாக ஒன்று எடுத்துகிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி நீளமாக போடுறது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருக்காங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, லைட்டாக கண்ணாடி கலரில் சேஞ்ச் ஆனாலே போதும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக காய்கறிகளுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம கோதுமை ரவை வேக வைக்கையில் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பை மட்டும் இதில் சேர்த்துட்டு தூள் உப்பாக சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு இதில் சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வேகமாக குக் ஆகும். வெங்காயம் ரொம்பவே ப்ரௌன் கலரில் மாறணுன்ற அவசியம் இல்லை. அப்போ தான் கடிச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, கேரட்டு, முளைக்கட்டின பாசிப்பயிறு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கேப்சிகம் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. நம்ம முளைக்கட்டின பாசிப்பயிறு தான் சேர்க்கணுன்றது இல்லை. உங்கள்கிட்ட ஸ்வீட் கார்ன் இருந்துச்சுன்னா அது கூட சேர்க்கலாம். பீன்ஸ் இருந்துச்சுன்னா பீன்ஸும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்த வெஜிடபிள்ஸை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேங்க. முளைக்கட்டின பயிரை சேர்க்குறனால நிறைய புரோட்டீன் சத்து அதில் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கையில ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. காய் பூராமே நல்லா குக் ஆகணும். தண்ணி ஊற்றி வேக வைக்கவே கூடாது. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சாலே போதுங்க. அந்த ஹீட்லேயே தம்மிலேயே வந்து ஓரளவுக்கு குக் ஆயிரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை வேக்காடாக தாங்க காய்கறி எல்லாம் இருக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்த கோதுமை ரவையும் இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கறனால வெஜிடபிள்ஸ்க்கும் தேவையான உப்பு சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். காய்கறியில் போட்ட உப்பு கொஞ்சம் இதில் சாரணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அங்கங்கே உப்பாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அமுத்தம் கொடுத்து வச்சுக்கலாம். நல்லா அழுத்தி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கணும். அந்த உப்பு எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுறதுக்காண்டி. இல்லைன்னா தனித்தனியாக உப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடையில தெரியும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டாகி சூப்பராக கிடைக்கும் கோதுமை ரவை.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக நம்மளுக்கு கோதுமை ரவை கிடச்சிருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டா செம்மையான ஃப்ளேவராக இருக்கும். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈவனாக நெய் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கம கமன்னு வாசம் இருக்குங்க.
கோதுமை ரவையில் செஞ்ச டிஷ்ஷஸ் பிடிக்காது அப்படின்றவங்க கூட இது லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். முளைக்கட்டின பாசிப்பருப்பு சேர்ந்ததுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சூப்பரான ரெசிபிஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.